Hi friends, SRS தென்றல் TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம 4/2/2023 அன்னைக்கு தைப்பூசம் டைமிங்கில் இப்போது நம்ம வந்து வரதமா நதியில் கரகம் எடுத்து வருதல் நிகழ்ச்சிக்காக நம்ம வரதமா நதியினுடைய ஒரு பாறை பகுதியில் தாங்க நம்ம இப்போ இருக்கிறோம். வரதமா நதியில் வந்து கரகம் தயாரித்து பூவரம் கேட்பதுங்கிறது வந்து ஆதி காலத்துலேருந்து நம்ம முன்னோர்கள் காலத்துலேருந்து நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஸோ அதை வந்து நம்ம பாரம்பரியத்தை வந்து நம்ம இப்போவும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்மளுக்கு பின்னாடி வர்ற தலைமுறையினரும் அதை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நம்ம நம்புகிறோம். அதற்காக சிறுவர்கள் முதல் கொண்டு எல்லாருமே இப்போ இருந்தே வந்து அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து பூவரம் கேட்டு பூவரம் எப்படி கிடைக்குதோ அதற்கு தகுந்த மாதிரி தான் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகமாகவும் மற்றும் பலர் வாழ்க்கையில் வந்து நிதர்சனமாகவும் நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஸோ அந்த விதத்தில் வந்து வெள்ளைப்பூ கிடைத்தால் நன்மையினும் சிவப்பு பூ கிடைத்தால் காலதாமதம் என்றும் அர்த்தங்க. ஸோ அப்படி வந்து எல்லாம் ஒவ்வொருத்தராக வந்து பூவரம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கட்டி வச்சிருக்கிற பூவிலிருந்து வெள்ளைப்பூ வந்தால் நமக்கு வந்து
அதெல்லாம் யூடியூப்ல போடுறேன்.
நன்மையாகவும், அடுத்தது சிவப்பு பூ வந்தால் கொஞ்சம் காலதாமதம்னு அர்த்தங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து நிறைய விதமாக பூக்கள் வந்து வந்துச்சு. அவங்களுடைய ஒவ்வொரு கோரிக்கையும் வந்து எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அவங்களுக்கு பூவரம்ங்கிறது வந்து கிடச்சிதுங்க. ஸோ இதுக்கடுத்து வந்து இங்கேருந்து நம்ம கரகம் எடுத்து பழனிமலை அடிவாரத்தில் இருக்கிற திருவாவினன்குடி குழந்தை வேலாயுத சுவாமி திருத்தலத்திற்கு கரகத்தை எடுத்து சென்று நம்ம புனித நீரானது அங்கே சுவாமிக்கு வந்து ஊற்றப்படுங்க. ஸோ இங்கிருந்து ஒரு 4 முதல் ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவுக்கு வந்து நம்ம பயணம் செய்யவிருக்கின்றோம். பாருங்க, இங்கிருந்த வந்து பழனிமலை நல்லாவே தெரியுது.
பழனிமலை ஆண்டவரை நம்ம இங்கிருந்து வணங்கிட்டு நம்மளுடைய கரக பயணத்தை ஆரம்பிக்கலாங்க. பாருங்கள், நம்ம கூட வந்த அந்த டீமில் இருந்த மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து அப்படியே கிளம்பி ஒவ்வொருத்தராக கிளம்பி போய்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளும் அதே பாதையில் வந்து நம்மளும் பயணம் செய்ய இருக்கின்றோம். ஒன்று தீர்த்த கரகம், இன்னொன்று வந்து பால் கரகம்னு இரண்டு வகையான கரகங்களை தயாரித்து நம்ம இப்போ புறப்பட தயாராகிவிட்டோம். இந்த வரதமா நதிக்கு இன்னொரு பேரும் இருக்குதுங்க, வரத்தாறு. அதாவது வந்து இங்கே பூவரம் கேட்டு பூவரம் கொடுப்பதனால இந்த நதிக்கு பேர் வரத்தாறுங்கிற அந்த ஒரு பேரும் கூட இருக்குதுங்க. நம்ம எலுமிச்சை கனிகளை சுற்றி போட்டு இப்போது நம்மளுடைய பயணத்தை வந்து சிறப்பாக ஆரம்பிக்கிறோங்க. இங்கிருந்து திருவாவினன்குடி குழந்தை வேலாயுத சுவாமி திருத்தலம் வரைக்கும் பயணம் தொடரவிருக்குதுங்க. இவர் தாங்க நம்முடைய செங்காளிபாளையம் கோபாலண்ணன். இவருமே வந்து நம்மளுக்கு ஸ்டார்டிங்லேருந்து பாத யாத்திரை தொடங்கினதுலேருந்து நம்மளுக்கு பல்வேறு விதங்களில் வாகனம் ஓட்டுறதுலேருந்து சமையலுக்கு உதவி வரைக்கும் வந்து பல்வேறு பணிகளை செஞ்சிட்ருந்தாருங்க. ஸோ அவருக்கு நம்மளுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கலாங்க. இவர் தானுங்க நம்மளுடைய சமையல் மாஸ்டர் முருகேசன் அண்ணா அவர்கள். இவர் வந்து அன்னூர் அடுத்துள்ள மேட்டுப்பாளையம் பகுதியை சேர்ந்தவருங்க. இவர் நம்மளுக்கு ஒரு 4-5 வருடங்களாகவே வந்து நம்மளுக்கு சமையல் மாஸ்டராக நம்மளுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறாருங்க.
கரெக்டாக பாத யாத்திரை பயணம் ஸ்டார்டிங்கில் ஒருத்தர் ரெண்டு பேர் வந்தாலுமே அந்த டைமிங்க்கு அங்கே சாப்பாடு கரெக்டான டைமிங்க்கு அங்கே ரெடியாக இருக்குங்க. நீட்டாக இட்லி, ஊத்தப்பம் மற்றும் உப்புமா, பொங்கல், சப்பாத்தி, குருமா, என்னென்ன ஐட்டம் நம்ம கேட்குறோமோ அத்தனை ஐட்டங்களையும் சங்காமல் நம்மளுக்காக சளைக்காமல் நேரங்காலம் பார்க்காமல் நம்மளுக்காக செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாருங்க. ஸோ இந்த ரெண்டு அக்காவும் வந்து அவருக்கு உதவிகரமாக பாத்திரங்கள் சுத்தம் பண்ணி கொடுக்கறது முதற்கொண்டு காய்கறிகள் நறுக்கி கொடுக்கறது வரைக்கும் நம்மளுடைய மாஸ்டர் முருகேசன் அண்ணா அவர்களுக்கு வந்து உதவிகரமாக இருக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய பழனியாண்டவர் காவடி குழுவினர் சார்பாகவும் பாத யாத்திரை பக்தர்கள் சார்பாகவும் மாஸ்டர் முருகேசன் அண்ணா அவர்களுக்கும் அந்த இரண்டு அக்காக்களுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்வோம். மேலும் அவர்களுடைய பணிகள் மேலும் மேலும் சிறப்படைய நாம் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். நம்முடைய இந்த பாத யாத்திரை பயணத்தில் பெற்ற வரம் அவர்களுக்கும் கிடைக்க வேண்டும். எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அவர்களுக்கும் அருளாசி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
பண்ணி சரியாக திருநீறு பூசி பெண்ணானுங்கூடி காவாடி எடுத்து பெருங்கூட்டங்கூட்டமாய் கூடி கண்மூடி விழித்து அருளுடன் வந்து காவாடி செலுத்துவோர்களையோ
அரகர அரகரோ
எண்ணியே கணக்கும் கெடுக்காவோ மாமோ இணையாளும் தண்டவாணியனே.
அரகர அரகரோ.
புசித்திட உந்த நவகாணி வர்க்கம் புகழ்பெற்ற சீனி கற்கண்டு ஜாகிரதம் செய்து வசியமாய் எடுத்து வந்தோர்கள் அனுதீனம் உனக்கு அபிஷேகம் செய்ய பசியாரி முக்தி அளித்திடும் பிரபு பாதுகார் பழனியாண்டவனே.
அரகர அரகரோ.
தீராத நோய்கள் தீர்த்திடும் மூளை செகுவே தானே என்று ஆறாத ரணங்கள் ஆற்றிடும் சஞ்சீவி அவனே எத்தானை சொல்வே. ஊரோர முந்தன் கிரியெங்கும் படர்ந்து தொழுபவர் பிணிக்கு பேரோங்கி வாழும் பெரியோனே ஞானபண்டிதா பழனியாண்டவனே. சந்தானம் டெல்லி மாபாலாதன்னை சரியானன் வாதூரை கொய்யா ஜெயதான மல்லிகை முல்லை ஸ்ரீராம் நந்தியாவட்டோ அந்தி மல்லிகையும் அடுக்கு மல்லிகையும் அழகிய செண்பாகம் ரோஜா நந்தவனங்கள்.
பழனி போனதுக்குன்னு உண்டான ஒரே அடையாளம்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்மளுடைய வாகனங்களில் இந்த மயில், வேல் போன்ற வரைபடங்களை நம்ம வண்டிகளினுடைய கண்ணாடிகளில் வரைகிறதாங்க. ஸோ இந்த ஆர்ட்டு ஒர்க்கு செய்கிறதுக்குன்னே வந்து பல்வேறு நபர்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து தனியாக சங்கம் கூட வச்சுருக்கிறாங்க. அதாவது படங்கள் வரைவோர் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வேல் மயில் படங்கள் வரைவோர் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சங்கமே வச்சுருக்கிறாங்க. ஸோ அதிலிருந்து தாங்க கட்டணங்கள் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஒவ்வொரு வண்டிக்கும் வந்து டாடா ஏஸுக்கு எவ்வளவு, ஈச்சருக்கு எவ்வளவு, லாரிக்கு எவ்வளவு, ஓம்னிக்கு எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒவ்வொரு வாகனங்களுக்கும் உண்டான கட்டணங்களை வந்து அவங்க தாங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போ இதில் என்னென்னா கெமிக்கல் கிடையாதுங்க. முழுக்க முழுக்க வந்து இது கலர் பொடியை உபயோகப்படுத்தி போடக்கூடிய ஓவியங்கள் தாங்க இவை. அதிகபட்சமாக ஒரு மாதம் வரைக்கும் வந்து இந்த கலர் வந்து அப்படியே இருக்குதுங்க. ஸோ வாகனங்களினுடைய கண்ணாடிகளின் உட்புறங்களில் இந்த ஓவியங்களை வந்து வரைகிறாங்க. ஸோ நம்ம உள்ளே எந்த அளவுக்கு வந்து நீட்டாக பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து இந்த ஓவியம் வந்து லைஃப் வருங்க. அப்புறம் மறுபடி நாளாக நாளாக வந்து இந்த ஓவியங்கள் ஃபேடாயிருங்க. ஸோ இந்த ஆர்ட்டும் வந்து எல்லாருனாலையுமே பண்ண முடியாதுங்க. இது இந்த ஒர்க்கை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறவர்கிட்ட நம்ம கேட்டங்காட்டிக்கு அவருடைய அப்பாவிலேருந்து எல்லாம் இதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களாமா. இவர் வந்து ஒரு 10வது படிக்கும்போது இருந்து இந்த கலையை கற்றுக்கிட்டு இவரும் வந்து இப்போது தனியாக இந்த ஆர்ட் ஒர்க் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாருங்க. ஸோ ரொம்ப நல்லா நீட்டாக கலர் பொடிகளை எந்தெந்த இடங்களுக்கு எந்தெந்த அளவில் வந்து கலர் பொடிகள் தேவையோ அந்தந்த இடங்களுக்கு உண்டான கலர் பொடிகளை யூஸ் பண்ணி நல்லா நீட்டாகவே வந்து அவங்களுடைய ஓவிய திறமையை நீட்டாக அந்த ஃபோட்டோக்கெலாம் நம்மளுக்கு வந்து கொண்டு வந்து தர்றாங்க.
ஸோ இப்போ வந்து வேல் மற்றும் மயில் வரைஞ்சாச்சுங்க. இப்போ அடுத்ததாக வந்து ஓம் அப்படிங்கிற அந்த எழுத்து எழுதுகிறாங்க. ஸோ பாருங்கள் எப்படின்னு நல்லா நீட்டாக ஜம்முன்னு ஓம்ங்கிற எழுத்து வந்து நீட்டாக போடுறாங்க. இதுக்கு அடுத்து வந்து வருஷம் எழுதுவாங்கன்னு நினைக்கிறேங்க. ஸோ கண்ணாடிகளினுடைய சைடில் வந்து பார்டருமே வந்து நல்லா தெள்ள தெளிவாக நீட்டாக பூக்கோலம் போட்ட மாதிரி நீட்டாக தெளிவான ஒரு பார்டர் அமைப்பை வந்து போட்டிருக்கிறாங்க. வேலும் மயிலும் நீட்டாக தத்ரூபமாக ஒரிஜினலாக இருக்கிற மாதிரியே நம்மளுக்கு காட்சி அளிக்குதுங்க. அடுத்து வந்து வேலுக்கு வந்து அந்த சிவப்பு கலர் அந்த குங்குமம் வச்சது மாதிரியான ஒரு டெக்கரேஷன் வந்து போடுறாங்க. முழுக்க முழுக்க வந்து கை வேலைப்படுதுங்க. கை அல்லது ஒரு சின்ன குச்சி மாதிரி ஒன்று வச்சு தான் வந்து முழுக்க முழுக்க இந்த ஆர்ட் ஒர்க்கை வந்து செய்கிறாங்க. ஸோ ரொம்ப நல்லா தெளிவாக இருக்குதுங்க. இப்போ வந்து ஓம் போட்டிருக்கிறாங்க பாருங்கள், நல்லா நீட்டாக மயிலுக்கு கண் மற்ற அந்த பார்டரு பார்த்தா நம்மளுக்கே வந்து கம்ப்யூட்டரில் டிசைன் போட்ட மாதிரி இருக்குதுங்க. ஒரு வண்டிக்கு அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் தாங்க எடுத்துக்கிறாங்க. 20 நிமிஷத்துலேயே வந்து ஒரு வண்டிக்கு உண்டான அனைத்து இந்த ஓவியம் வந்து நீட்டாக ஜம்முன்னு போட்டுடுறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு 500 ரூபாயினாலுமே வந்து அந்த 500 ரூபாய்க்கு உண்டான வேலையை வந்து தெளிவாக தாங்க செய்கிறாங்க. பாருங்கள், இப்போ வந்து நம்மளுக்கு 2023 இந்த வருஷத்துடைய அந்த லெட்டரை வந்து நீட்டாக தெளிவாக போட போகிறாங்க. பாருங்கள், பார்த்தா வந்து ஏதோ ஒரு பாக்ஸு போடுற மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். இப்போ போட்டு இங்கே பாருங்கள், அவ்வளோதான். 2 வந்துடுச்சுங்க. அடுத்து வந்து 0 வந்தாச்சு. அடுத்து வந்து இப்போ 2, இப்போ 3, அவ்வளோதாங்க. 2023 நீட்டாக ஜம்முன்னு அந்த லெட்டரை வந்து போட்டிருக்கிறாங்க. அவ்வளோதாங்க, இந்த வண்டியோட வேலை முடிஞ்சது. இதுக்கு அடுத்தது இதே மாதிரி தோஸ்து இதே மாதிரி பாரத் பென்ஸு மற்ற ஆம்னிக்கும் போட்டாங்க. ஸோ போட்டு முடிச்சுட்டு நம்ம அங்கேருந்து வந்து மடத்துலேருந்து நம்ம இப்போது காலி பண்ணி அடுத்தது கிளம்பிக்கிட்டு இருக்கிறேங்க. போயிட்டு நம்மளுடைய மடத்து முன்னாடி வந்து ஒரு விநாயகர் கோயில் ஒன்று இருக்குதுங்க. அங்கே எல்லா வாகனங்களுக்கும் நம்ம பூஜையை போட்டு நம்மளுடைய பயணத்தை நம்ம மீண்டும் நம்ம ஊருக்கு வந்து வர இருக்கிறேங்க. ஸோ பாருங்கள், இதுதாங்க சிவசிவா டிரான்ஸ்போர்ட் மிஸ்டர் சசிகுமார் அவர்களினுடைய வண்டிங்க. பள்ளக்காடு சசிகுமார் அவருடைய வண்டிங்க. அடுத்து இது வந்து ஸ்ரீ அம்மன் டிரான்ஸ்போர்ட்ஸ் சேனாந்தோட்டம் அவர்களினுடைய வண்டிங்க. இதற்கு அடுத்தது ஒரு லாரி ஒன்று எடுத்திருக்கிறாங்க. ஏடி காலனியைச் சேர்ந்தவர்கள் ஒரு லாரி ஒன்று வாடகைக்கு எடுத்திருக்கிறாங்க. ஸோ அவங்களும் வந்து வாகனம் வர்ற வரைக்கும் மெதுவாக அப்படியே நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க.
ரெக்கார்டு தான். இன்னொரு 2 மணி நேரம் ஊரில்.
அனைவருக்கும் இனிதே பயணங்கள் சிறப்பாக அமைய எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அரகரா அரகரா அரகரோ. இவர்தாங்க நம்மளுடைய கிணத்து தோட்டம் செல்வராஜ் அண்ணன் அவர்கள். இவர்தாங்க நம்மளுடைய வெற்றிவேல் அண்ணன் அவர்கள். இவர்தாங்க நம்மளுக்கு ஃபுல் இன்சார்ஜு, முக்கியமாக கேஷியர்னு கூட சொல்லலாம். இதுதாங்க நம்மளுடைய செல்லாண்டியம்மன் பள்ளியினுடைய வாகனங்க.
லாரியும் போட்டு தம்பி.
ஸோ அவருடைய ஆம்னி. இப்போ வர்றதாங்க ஏடி காலனிக்காரங்க வாடகைக்கு எடுத்த அந்த லாரிங்க. பழனிமலை முருகருக்கு அரோகரா. நம்மளுடைய குளத்துப்பாளையம் பழனியாண்டவர் காவடி குழுவினருடைய ஃப்ளக்ஸுங்க. ஸோ இதுதாங்க நம்ம பழனியில் நம்ம தங்கியிருந்த சாது சுவாமிகளின் தோட்டத்து மடம். இப்போ நம்ம அந்த தோட்டத்து மடத்துலேருந்து கொஞ்சம் முன்னாடி வந்தோம்னா ஒரு விநாயகர் கோயில் இருக்குதுங்க. அங்கே பார்த்தோம்னா ஒரு வாகனம் ஒன்று நிறுத்தியிருந்தாங்க. அதாவது வந்து சைக்கிள்லேயே முருகரை வந்து சப்பரத்தில் ஏற்றின மாதிரி ஒரு அமைப்பு, வெள்ளியில் அமைக்கப்பட்ட அந்த முருகர் சிலையோட சிறப்பாக இருந்துச்சுங்க. ஸோ இதாங்க நம்மளுடைய தோஸ்த் ஸ்ரீ குமரன் நாட்டிங்ஸ் அவர்களினுடைய வாகனங்க. சில்பாங்காடு செல்வராஜ் அண்ணன் அவர்களினுடைய ஸ்ரீ குமரன் நாட்டிங்ஸை சேர்ந்த வாகனங்க.
இந்த வாகனம் குளத்துப்பாளையம் பள்ளக்காடு சசிகுமார் அவர்களினுடைய ஸ்ரீ சிவசிவா டிரான்ஸ்போர்ட்ஸ் 407ங்க. ஸோ இப்போ வாகனங்களுக்கு எல்லாமே வந்து பூஜை போட தயாராக இருக்கிறாங்க. இது நம்மளுடைய ஃப்ளக்ஸுங்க. அதே மாதிரி இந்த வாகனம் நம்மளுடைய ஸ்ரீ அம்மன் டிரான்ஸ்போர்ட்ஸ், ஸ்ரீ அம்மன் டெக்ஸ் அவர்களுக்கு சேர்ந்த ஸ்ரீ அம்மன் டிரான்ஸ்போர்ட்ஸ் பாரத் பென்ஸ் வாகனங்க. இவங்க வந்து கடந்த 2-3 வருடங்களுக்கு மேலாக நம்மளுக்கு வந்து வாகனத்தை இலவசமாக வித் டிரைவரோட இலவசமாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகள். அதே மாதிரி இந்த வாகனம் ஸ்ரீ செல்லாண்டியம்மன் பள்ளியைச் சேர்ந்த ராமசிவசாமி அவர்களினுடைய வாகனங்க. ஸோ இதுவும் பக்தர்களின் வசதிக்காக இந்த வாகனமும் உபயோகப்படுதுங்க. அதே மாதிரி ஏடி காலனியைச் சேர்ந்தவர்களினுடைய அந்த லாரிங்க. இவர் தாங்க அந்த லாரியினுடைய டிரைவர் அண்ணா. ரொம்பவுமே ஒரு நல்ல ஜாலியான டைப்புங்க. இந்த ஃப்ளக்ஸு தாங்க நானும் KS Ravi அவர்களும் 2 பேரும் சேர்ந்து டிசைன் பண்ணி அடித்த ஒரு ஃப்ளக்ஸுங்க. விக்டஸ் கிரியேஷன்ஸில் ஒரு 4 வருடங்களுக்கு முன்பு அடித்த ஒரு ஃப்ளக்ஸுங்க. ஸோ எல்லாருமே பக்தர்கள் எல்லாருமே கால்நடையாக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம அந்த மண்டபத்திற்கு முன்னால் இருக்கின்ற ஸ்ரீ விநாயகர் திருக்கோவிலில் இப்போ நம்ம வாகனத்துக்கு நம்ம பூஜை போட போகிறோங்க. எல்லாம் வல்ல ஸ்ரீ விநாயகப் பெருமான் நம்மளுடைய பயணங்கள் சிறப்பாக அமைய நம்மை வாழ்த்துவாராக, நம்மை ஆசீர்வதிப்பாராக. சிறப்பானதொரு பயணமாக அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸோ நம்மளும் வந்து அந்த விநாயகப் பெருமானை நல்லபடியாக வணங்கிட்டு நீட்டாக நம்மளுடைய அடுத்த கட்ட பயணத்தை ஆரம்பிக்கலாங்க.
நேரா எங்கே போயிடுறேன், பின்னாடி பிரேக் வேணும். உன்னால ஏன் லேட் பண்ணால் அப்புறம்
இவர் தாங்க நம்மளுடைய KP Ramvel அண்ணா அவர்கள், பெரிய காவடி குழு தலைவர். இவர் தாங்க நம்மளுடைய மோப்பெரிவாளையம் பழனிசாமி அண்ணா அவர்கள். ஸோ இப்போ நம்ம பழனியிலேருந்து கிளம்பியாச்சுங்க. பழனியிலேருந்து கிளம்பி இப்போ நம்ம நம்ம ஊரை நோக்கி நம்ம வந்துக்கிட்டு இருக்கிறோங்க. ஸோ பாருங்கள், பழனி மலையை நம்ம அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் இப்போது சண்முக நதி போகிற பைபாஸ் ரோட்டு வழியாக வந்து நம்ம வந்துக்கிட்டு இருக்கிறோங்க. ஸோ இங்கிருந்து அடுத்ததாக தாராபுரம் பைபாஸில் ஜாயின் பண்ணி தாராபுரத்துலேருந்து குண்டடம், குண்டடத்துலேருந்து பல்லடம் ரோடுங்க. ஸோ பல்லடம் ரோட்டில் கட் பண்ணி ஐயங்கோயில் சென்று அங்கு வழிபாடு நடத்தின பின்பு மீண்டும் நமது ஊரை அடையவிருக்கிறோங்க. ஒரு 3 மணி நேர பயணம் இருக்கும்னு நம்ம நம்புகிறோம். என்ன காரணம்னா, நம்ம ஊர்லேருந்து அங்கே வந்து பாருங்கள், பாரத் பென்ஸ் எவ்வளோ ஸ்பீடாக வந்துக்கிட்டு இருக்குதுன்னு நம்மளுடைய வாகனம். ஸோ நம்முடைய பாரத் பென்ஸ் வாகனத்தில் இருந்த பக்தர்கள் எல்லாருமே வந்து பாட்டுக்கு பாட்டு போட்டி நடத்திக்கிட்டு தாங்க நம்ம வந்துக்கிட்டு இருந்தோம். பழனியில் கிளம்புனதுல இருந்து ஐயங்கோயிலை ரீச் ஆகிற வரைக்கும் எல்லாருமே வந்து ஒரு பாட்டு பாடி அதில் கடைசி லெட்டர் எது முடியுதோ அங்கேருந்து நம்ம மீண்டும் ஸ்டார்ட் பண்ணி அந்த பாடல் தொடங்குற மாதிரி நம்ம பாட்டுக்கு பாட்டு போட்டி நடத்தினோங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுங்க. ஸோ அடுத்ததாக ஐயங்கோயிலேருந்து கிளம்பி இப்போ நம்ம குளத்துப்பாளையம் வந்தாச்சுங்க. பயணங்கள் சிறப்பாக அமைஞ்சதுங்க. ரொம்ப நன்றிங்க.